ஜனாதிபதி anura மீது முகமூடி அணிந்த கொலையாளிகளைக் கொண்டு கொலை முயற்சி. திடுக்கிடும் செய்தியால் நாட்டில் பரபரப்பு. பழிவாங்க பார்க்கிறதா பாதாள உலகம்? அனுரவுக்கு பறந்த தொலைபேசி அழைப்பு. தங்கத்தில் ஆயுதங்கள் வாங்கி தோட்டாக்களில் பெயரிட்டு தென்னிலங்கை துப்பாக்கிச் சூடுகள். போலீசாரின் கடும் விசாரணையில் பரபரப்பு தகவல்களை வெளியிட்டார் மனம்பேரி. அதிர்ந்து போன போலீசார். கைப்பற்றப்படும் ice போதைப் பொருளுக்கு சொந்தக்காரர் நாமல். பாராளுமன்றை அதிரவிட்ட அர்ச்சுனா எம்பி. இதோ முழு விவரம்.
மாபெரும் கள்ளன் என்று எங்களுடைய இனம் அனாதையாக போய்கொண்டிருக்கிறது. மாபெரும் ஒரு ஒரு பிக்காளித்தனம், இதை சொல்லுவார்கள் பிக்காளித்தனம் என்று. பொய் சொல்லுவதென்பது வேறை.
அனுரவுக்கு கைது மிரட்டல், வெளியான ரகசியம். ஆபத்தில் தென்னிலங்கை, ஆதாரங்களுடன் அவிழ்த்துவிடும் உதய கம்மன்பில. நேற்று முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரே ஒரு வீடு, உள்ளே இருந்த உயிரற்ற பல உடல்கள் மற்றும் கோடிகள் பெறுமதியான ஆயுதங்கள், போதைப் பொருட்கள், வெளியானது இறந்தவர்களின் விவரங்கள். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் இறுதி யுத்தத்தின் இறுதி நிமிடத்தில் கூறிய வார்த்தைகள் கசிவு. இறுதிப் போரின் முடிவை மாற்றிய ஒரு சம்பவம். காலம் கடந்து வெளியாகும் கண் கலங்கி கூறிய விடயம். பியர் மற்றும் கெரோயினை சேர்த்து அதிகமாக உட்கொண்டதால் தான் தங்காலை பகுதி வீடொன்றில் மூன்று பேர் உயிரிழந்தனர். வெளியானது வைத்திய அறிக்கை. தனது சொத்து குறித்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் பதிவு. முதல் முதலில் தனது மனதில் உள்ள ரகசியங்களை வெளியே கூறிய மஹிந்த. தங்காலை ice லோரியின் உரிமையாளருக்கு தடுப்பு காவல், நீதிமன்றில் அதிரடி உத்தரவு. கைதான போது அவரிடம் இருந்த பயங்கர பொருள். தங்காலையில் மீட்கப்பட்ட போதைப்பொருளின் தலை சுற்ற வைக்கும் பெறுமதி எத்தனை ஆயிரம் கோடி தெரியுமா? மீட்கப்பட்டிருக்காவிட்டால் நாட்டின் தலைவிதியை மாற்றியிருக்கும் எனவும் தகவல். மன்னார் காற்றாலைகளை அமைக்கும் பணி தொடர்பில் ஜனாதிபதியின் முடிவு. மன்னார் மக்களுக்கு பேரிடி தகவல். அமெரிக்காவில் நடுவீதியில் நடந்து சென்ற பிரான்ஸ் ஜனாதிபதி தன் நாடு என பெருமையை காட்டிய ட்ரம்ப் அமெரிக்க மக்கள் பிரான்ஸ் ஜனாதிபதியிடம் கெஞ்சி கேட்ட விடயம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை படுகொலை செய்ய திட்டம் தீட்டப்பட்டு வருவதாக இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தத்திலிருந்து விடுவிப்பதற்கான அமைப்பைச் சேர்ந்த அஜித் தர்மபால தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தை முகமூடி அணிந்து கொலையாளி ஒருவரை வைத்து செயற்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் இந்த திட்டம் காரணமாக ஜனாதிபதிக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மிகவும் நம்பகமான ஆதாரங்களிலிருந்து தகவல் பெறப்பட்டுள்ளதாகவும் அதை புறக்கணிக்க முடியாது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் தொடர்ச்சியாக கைது செய்யப்படும் தடை செய்யப்பட்ட அமைப்பைச் சேர்ந்தவர்கள்தான் ஜனாதிபதியை பழிவாங்க பார்க்கிறார்களா என்ற கேள்வி எழுகின்றது. முழு நாட்டையும் பீதியில் ஆழ்த்திக் கொண்டிருந்த பாரிய பாதாள உலக கும்பல்களைச் சேர்ந்தவர்கள் துரத்தி துரத்தி கைது செய்யப்பட்டு வருகின்றனர். anura அரசில் நேற்றைய தினத்தில் மட்டும் ஆயிரம் கோடிக்கும் அதிகமான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு ஜனாதிபதி அனுரவின் அரசு நாடு முழுவதும் பாதாள உலக கும்பலை கூண்டோடு அழிக்கும் பணியில் தீவிரமாக இறங்கியுள்ளதுடன் விலை போகும் போலீசாருக்கும் கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையிலேயே ஜனாதிபதிக்கு பாதாள உலக கும்பல்களால் உயிராபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அண்மை காலமாக ஜனாதிபதி anura பாதுகாப்பு இறுக்கங்களை தளர்த்தியுள்ளதுடன் மக்களுடன் சாதாரண மனிதர்கள் போலவும் வெளியே வந்து பழகும் சம்பவங்கள் அதிகமாக இடம்பெற்று வருகின்றமையும் அவருடைய பாதுகாப்புக்கு மேலும் ஆபத்தை அதிகரிக்கும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி மூலம் மித்தனிய தலாவ பகுதியில் உள்ள காணியொன்றில் புதைக்கப்பட்டு மீட்கப்பட்ட ஆயுதங்கள் பெக்கோ சமன் எனப்படும் பாதாள உலக குழு தலைவருக்கு சொந்தமானவை என தெரிய வந்துள்ளது. எதிர்காலத்தில் தாக்குதல்களை மேற்கொள்வதற்காக பெக்கோ சமன் எனப்படும் பாதாள உலக குழு தலைவரால் இவை சம்பத் மனம்பேரிக்கு வழங்கப்பட்டுள்ளன. சம்பத் மனம்பேரியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. சம்பத் மனம்பேரியின் நெருங்கிய தோழிக்கு சொந்தமான வீடொன்றில் வைத்து புதைக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள் நேற்று மீட்கப்பட்டிருந்தன. குறித்த ஆயுதங்களில் ஒன்பது மில்லிமீட்டர் பிஸ்டல், நூற்றி பதினைந்து டி ஐம்பத்தி ஆறு ரக தோட்டாக்கள், தங்கமுலாம் பூசப்பட்டு டி ஐம்பத்தி ஆறு ரக மெகசின்கள் காவல்துறையினரால் மீட்கப்பட்டிருந்தன. இந்த ஆயுதங்கள் பெக்கோ சமனின் வழிகாட்டுதலின் கீழ் தான் பொறுப்பேற்றதாகவும் அவர்கள் கைது செய்யப்பட்டதை அடுத்து கடந்த மூன்றாம் திகதி மித்தெனியவில் உள்ள வீடொன்றின் பின்னால் புதைத்ததாகவும் மனம்பேரி தெரிவித்துள்ளார். kehal badra badmey உள்ளிட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள உலக குழுக்கள் மூலம் ice போதைப் பொருள் தயாரிக்கும் திட்டத்தை செயல்படுத்தும் போது அதற்கு ஆதரவு வழங்கிய குற்றச்சாட்டில் சம்பத் மனம்பேரி கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் தற்போது தடுப்பு காவலில் வைத்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான விவரங்களில் போலியான விடயங்களை உள்ளடக்குதல், உண்மையை மறைத்தல் ஆகிய குற்றங்களுக்காக ஜனாதிபதி உட்பட அரசாங்கத்தின் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் எதிர்காலத்தில் சிறைக்கு செல்ல நேரிடும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி anura திசாநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் பிரித்தானியாவுக்கு சென்றிருந்தார். இந்த பயணத்துக்கான செலவு விவரங்கள் ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்ட சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான விவரங்களில் குறிப்பிடப்படவில்லை. சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான விவரங்களில் போலியான விடயங்களை உள்ளடக்கல், உண்மையை மறைத்தல் ஆகிய குற்றங்களுக்காக ஜனாதிபதி உட்பட அரசாங்கத்தின் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் எதிர்காலத்தில் சிறைக்கு செல்ல நேரிடும். ஜனாதிபதி anura திசாநாயக்கவின் ஒரு வருட கால ஆட்சியில் நாட்டில் எந்தவிதமான முன்னேற்றமும் ஏற்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு கூறுவதன் மூலம் அவர்கள் ஒரு புதிய ஆட்சி மாற்றத்தை நோக்கி நகர்கின்றார்களா என்றும் கேள்வி எழுகின்றது. தங்காலை சீனிமோதிர பகுதியில் வீடொன்றிலிருந்து மூன்று பேர் மர்மமான முறையில் இறந்ததற்கான காரணத்தை போலீசார் வெளியிட்டுள்ளனர். இந்த மரணங்கள் குறித்து சட்ட வைத்திய பரிசோதனையை தங்காலை ஆதார வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி ருவான் நாணயக்கார் மேற்கொண்டார். இந்த மரணங்கள் பியர் மற்றும் ஹெரோயின் அதிகமாக உட்கொண்டதால் ஏற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. தங்காலை சீனிமோதிர பகுதியில் வீடொன்றிலிருந்து நேற்று இரண்டு இளைஞர்களின் சடலங்கள் மீட்கப்பட்ட அதே நேரத்தில் அந்த வீட்டிலிருந்த மற்றொருவர் தங்காலை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
போர்க்களத்தை விட்டு நான் ஓட மாட்டேன், ஆயுதங்களை கீழே போட மாட்டேன் என போர்க்களத்திலிருந்து வெளியேறி பொதுமக்களுடன் சேர விரும்புவோர் தங்கள் ஆயுதங்களை விட்டுவிட்டு செல்லலாம் என்று தமிழீழ விடுதலை புலிகளின் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவருடைய போராளிகளுக்கு கூறியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஈழப்போரின் இறுதி தருவாயில் நடந்த சம்பவங்களை தொகுத்து பிபிசி ஹிந்தி தொலைக்காட்சியில் பிபிசி ஹிந்தி சேவையில் பணியாற்றும் ஊடகவியலாளர் ரொஹான் பசால் ஆபரண விபர காணொலியொன்றை கடந்த பதினான்காம் திகதி வெளியிட்டுள்ளார். அனிதா பிரதாப் எழுதிய ஐஸ்லாண்ட் ஆஃப் பிளட், பத்திரிகையாளர் எம் ஆர் நாராயணசுவாமியின் the root of Prabhakaran ஆகிய நூல்களின் ஆதாரங்கள் மற்றும் இந்திய பாதுகாப்பு தரப்பினர் தனக்கு தெரிவித்த கருத்துக்களை கொண்டே தமிழீழ விடுதலை புலிகளின் தேசிய தலைவரின் இறுதி காலத்தில் நடந்த சம்பவங்கள் என்ற விபரண தொகுப்பை ரெஹான் ஃபசல் வழங்கியுள்ளார். அந்த காணொலியிலே மேற்கண்டவாறு விவரிக்கப்பட்டுள்ளது. மே பதினேழு அன்று தமிழீழ விடுதலை புலிகளின் தேசிய தலைவர் பிரபாகரன் தனது நெருங்கிய தோழர்களிடம், போர்க்களத்தை விட்டு நான் ஓடமாட்டேன், ஆயுதங்களை கீழே போட மாட்டேன், ஆனால் வெளியேற விரும்பும் எவரும் செல்லலாம் என்றும் பொதுமக்களுடன் சேர விரும்புவோர் தங்கள் ஆயுதங்களை விட்டுவிட்டு அங்கே செல்லலாம் என்றும் எதிரிகளின் கைகளில் சிக்காமல் இருக்க விரும்புவோர் சயனைட் குப்பைகளை எடுத்துக்கொள்ளலாம் என்றும் கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மே இரண்டாயிரத்தி எட்டில் தமிழீழ விடுதலை புலிகளின் மிகவும் அனுபவம் வாய்ந்த இராணுவ தலைவரான பால்ராஜ் என்ற கந்தையா பாலசேகரம் மாரடைப்பால் இறந்தமை தலைவர் பிரபாகரனுக்கு பாரிய இழப்பு என கூறப்பட்டுள்ளது. பால்ராஜுக்கு தமிழீழ விடுதலை புலிகள் மூன்று நாள் துக்க தினம் அனுஷ்டித்தனர். பால்ராஜ் இறக்காமல் இருந்திருந்தால் இலங்கை இராணுவத்துடனான தங்கள் போரின் விளைவு வேறு விதமாக இருந்திருக்கும் என்று பல முன்னாள் போராளிகள் நம்புகின்றனர். தங்காலை சீனி மோதிர பகுதியில் வீடொன்றிலிருந்து மூன்று பேர் மர்மமான முறையில் இறந்ததற்கான காரணம் தற்போது தெரிய வந்துள்ளது. இந்த மரணங்கள் குறித்து சட்ட வைத்திய பரிசோதனையை தங்காலை ஆதார வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி ருவான் நாணயக்கார் மேற்கொண்டார். இந்த மரணங்கள் பியர் மற்றும் ஹெரோயின் அதிகமாக உட்கொண்டதால் ஏற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. தங்காலை சீனி மோதிர பகுதியில் வீடொன்றிலிருந்து நேற்று இரண்டு இளைஞர்கள் சடலங்கள் மீட்கப்பட்ட அதே நேரத்தில் அந்த வீட்டிலிருந்து மற்றுமொருவர் தங்காலை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். தாம் சேர்த்துள்ள மக்கள் என்ற சொத்து மற்ற எல்லா சொத்துக்களையும் விடவும் பெறுமதி வாய்ந்தது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தமது உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் பக்கத்தில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச குறித்து நினைவு கூர்ந்த அவர், மூன்று தசாப்தங்களுக்கு மேல் நாட்டை அளித்த பயங்கரவாதம் தோற்கடிக்கப்பட்டமை என் வாழ்நாளின் மிக மகிழ்ச்சியான செய்தியாகும். அந்த தருணத்தில் விமல் எனக்கு அருகில் இருந்தார். அந்த மகிழ்ச்சியை நாங்கள் புன்னகையுடன் பகிர்ந்து கொண்டோம் என்று குறிப்பிட்டுள்ளார். இதே நேரம் கடந்த சில நாட்களாக கால்டன் இல்லத்திற்கு வரும் மக்கள் அரட்டை அடித்து மகிழ்ந்ததாகவும் மக்களின் புன்னகைதான் உண்மையான சொத்து எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார்.
தங்காலை சீனிமோதிர பகுதியில் ஹெரோயின் மற்றும் ice போதைப் பொருளுடன் சிக்கிய எல்பி முப்பத்தி மூன்று பூஜ்ஜியம் ஏழு என்ற பதிவு எண்ணை கொண்ட லொரியின் உரிமையாளரை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை தடுத்து வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவை கல்கிசை நீதவான் பசன் அமரசேன கல்கிசை போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபர் வலவத்து ஸ்ரீ தர்மராம வீதி ரத்மலான என்ற முகவரியில் வசிப்பவர் என தெரிவிக்கப்படுகின்றது. இலக்கம் நாற்பத்தி மூன்று கொட்டம்பகவது கொட சீனிமோதிர தங்காலை முகவரி கொண்ட வீட்டில் இரண்டு சடலங்கள் நேற்று மீட்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அந்த வீட்டின் அருகில் நிறுத்தப்பட்டிருந்த லொரியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இந்த போதைப்பொருள் தொகையை போலீசார் கைப்பற்றியிருந்தனர். இதன்படி போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் லொரியின் உரிமையாளரான குறித்த சந்தேக நபரை பதினொரு கிராம் நூற்றி நாற்பது மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்து கல்கிசை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். அதன் பின்னர் நேற்று சந்தேக நபர் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போதே தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தங்காலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி மீட்கப்பட்ட போதைப் பொருட்களின் பெறுமதி ஒன்பதாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி எட்டு மில்லியன் ரூபாய் என போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. தங்காலையில் மூன்று லொரிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் எழுநூற்றி ஐந்து தசம் தொன்னூற்றி ஒரு கிலோகிராம் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் இருநூற்றி எண்பத்தி நான்கு தசம் தொன்னூற்றி நான்கு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் நானூற்றி இருபது தசம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஆறு கிலோகிராம் ice போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த மூன்று லொரிகளினதும் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர்கள் கைது செய்யப்பட்டு தடுத்து வைத்து விசாரணை செய்யப்பட்டு வருவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை தங்காலை பகுதியில் போலீசாரினால் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருட்கள் இலங்கையில் போதைப்பொருள் வர்த்தகத்தை முன்னெடுக்கும் ஒருவருக்கு சொந்தமானது என தெரிய வந்துள்ளது. வெளிநாட்டிலிருந்து போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள உருகுனாவை சார்ந்த என்ற குற்றவாளியின் ஊடாக இந்த போதைப் பொருட்கள் இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. மன்னார் நகர பகுதியில் நிறுவுவதற்கு தீர்மானிக்கப்பட்டு மின் உற்பத்திக்கான பதினான்கு காற்றாலைகளையும் திட்டமிட்டபடி அமைக்கும் பணிகளை தடையின்றி தொடரும்படி ஜனாதிபதி anura திசாநாயக்க உத்தரவிட்டிருக்கின்றார் என தெரிய வருகின்றது. இது தொடர்பில் அரசினதும் ஜனாதிபதியினதும் தீர்மானம் அடங்கிய அறிவுறுத்தல் பெரும்பாலும் இன்று மன்னார் செயலகத்துக்கு கிடைக்கும் என விடயமறிந்த வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இந்த காற்றாலைகளை அமைக்கும் பணிக்கு எதிராக மன்னாரில் பொதுமக்கள் மட்டத்தில் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பாக சம்பந்தப்பட்ட தரப்புகளுடன் ஜனாதிபதியை நேரடியாக பேச்சு நடாத்தி விடயம் குறித்து முடிவெடுப்பதற்கு ஒரு மாத கால அவகாசம் அவர்னால் வழங்கப்பட்டிருந்தது. எனினும் இந்த காற்றாலை அமைப்புக்கு எதிராக தொடர்ந்து நேற்று ஐம்பத்தி ஓராவது நாளாக பொது அமைப்புகள் தமது எதிர்ப்பை காட்டி வருகின்றன. இந்த நிலையில் திட்டமிட்டபடி பதினான்கு காற்றாலைகளையும் அமைக்கும் பணியை முன்னெடுக்கும்படி ஜனாதிபதி உத்தரவிட்டிருக்கின்றார் என தெரிய வருகின்றது. நியூயோர்க்கில் ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் உரையாற்றுவதற்காக நாட்டை விட்டு புறப்படும் முன்னர் ஜனாதிபதி இந்த உத்தரவை வழங்கியுள்ளார் என தெரிய வருகின்றது.
பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் அமெரிக்காவின் நடுவீதியில் இறங்கி பயணித்த சம்பவம் தற்போது பேசுபொருளாகியுள்ளது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஐநா பொதுச்சபை கூட்டம் நடைபெற்று வருகின்றது. இந்த சபையில் பிரான்ஸ் ஜனாதிபதி நீண்ட நேரம் உரையாற்றிய பின்னர் ஓய்வெடுப்பதற்காக பிரான்ஸ் தூதரகம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அதாவது அமெரிக்காவில் அப்போது டொனால்ட் ட்ரம்பின் வாகன தொடரணி வந்து கொண்டிருந்தது. இதனால் போலீசார் உடனடியாக அனைத்து சாலைகளிலும் போக்குவரத்தை நிறுத்தியதால் இம்மானுவேல் மேக்ரோனின் வாகனமும் நடுவீதியில் நிறுத்தப்பட்டது. சிறிது நேரம் காரில் அமர்ந்திருந்த மேக்ரோன் பின்னர் காரிலிருந்து இறங்கி வந்து நேராக தடுப்பு கம்பி அருகே நின்று கொண்டிருந்து போலீஸ் அதிகாரியிடமும் ஏன் வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு அதிகாரி மன்னிக்கவும் மிஸ்டர் பிரசிடென்ட், எல்லாமே தற்போது தடை செய்யப்பட்டுள்ளது என கூற மேக்ரோன் சாலையில் நின்று கொண்டே டொனால்ட் ட்ரம்பிற்கு அழைப்பினை ஏற்படுத்தியுள்ளார். நான் தெருவில் நின்று கொண்டிருக்கின்றேன், ஏனென்றால் எல்லாமே உங்களுக்காக தடை செய்யப்பட்டுள்ளது என்று மேக்ரோன் கூறியுள்ளார். எனினும் ட்ரம்ப் வாகன தொடரணி கடந்து சென்ற பிறகே சாலைகள் திறந்துவிடப்பட்டுள்ளது. அமெரிக்க சாலை வழியாக நடந்து சென்றவர்கள் மேக்ரோன் அருகில் பாதுகாப்பு அதிகாரிகள் நிற்பதை மகிழ்ச்சியாகவும் அதே வேளையில் ஆச்சரியத்துடனும் பார்த்து சென்றனர். மேக்ரோன் உடனடியாக காருக்கு செல்லவில்லை. ட்ரம்பிடம் தொலைபேசியில் பேசியவாறு சாலையில் நடந்து சென்றுள்ளார். பொதுமக்கள் அவரிடம் ஒரே ஒரு செல்ஃபி என கட்டாயப்படுத்தியுள்ளனர். ஒருவர் அவருடைய நெற்றியில் முத்தமிட்டுள்ளார். இந்த காணொளிகள் தற்போது சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றன. எங்கள் நாட்டில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் போதைப்பொருள் கொள்கலன்கள் ஐசுடன் கைப்பற்றப்படுகின்றன. இது நாமலுக்கு சொந்தமானது என்று நான் கூறுகின்றேன் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இன்றைய மாதமானது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எங்களுடைய தேசத்தினுடைய சொத்து தியாக தீபம் திலீபன் அண்ணாவினுடைய ஒரு சில வரிகளை இந்த பாராளுமன்றத்திலே பதிவிட விரும்புகிறேன். நான் மரணத்தை மகிழ்ச்சியுடனும் பூரண திருப்தியுடனும் தான் தழுவிக்கொள்கிறேன். என் தலைவனின் தலைமையில் அனைத்து மக்களும் கிளந்தருவார்கள் என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த மாபெரும் மக்கள் புரட்சி என்றோ ஒரு நாள் எம் இலட்சியத்தை நிறைவேற்றிய தீரும். எம் மக்கள் மீது கொண்ட அசையாத நம்பிக்கையின் பேரில், அவர்கள் மீது கொண்ட தாழாத பாசத்தின் பேரில், அவர்களின் விடிவிற்காக நான் அறுநூற்றி ஐம்பத்தோராவது விடுதலை புலியாக என் தோழர்களை நோக்கி மெதுவாக போய் கொண்டிருக்கிறேன். இவற்றை சொல்லி எங்களுடைய திலீபன் அண்ணா பன்னெண்டு நாட்கள் இந்த மண்ணிலே உணவு நீர் ஆகாரம் என்று இறந்து இப்போது முப்பத்தைந்து முப்பத்தெட்டு வருடங்கள், முப்பத்தைந்தோ அல்லது முப்பத்தெட்டு வருடங்கள் நினைக்கிறேன், முப்பத்தெட்டு வருடங்கள் சரியாக போய்கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றும் நாங்கள் எங்களுடைய இனம் அனாதையாக போய்கொண்டிருக்கிறது. இந்த இன்றைய சபையிலே கொண்டு வரப்பட்ட இந்த பிரேரணை எதுவென்றால், அதாவது வந்து இந்த தேசிய மட்டத்திலே டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் தொடர்பாக கொண்டு வரப்பட்ட முக்கியமான பிரச்சனை. ஆம், அந்த ஆராய்ச்சி நிறுவனத்தை கட்டுகின்ற இந்த பிரேரணையை நான் ஆமோதிக்கிறேன். அது மிகவும் இந்த நாட்டிற்கு இன்றியமையாதது. அப்படி ஒரு நிறுவனம் ஒன்று அமைக்கப்படுவது இன்றியமையாதது. ஆனால் கவலை என்னவென்றால், எங்களுடைய நாட்டிலே பல பகுதிகள் இருக்கிறது. வடக்கு கிழக்கு என்ற ஒரு பகுதி இருக்கிறது. இந்த அரசாங்கத்துக்கு காலங்காலமாக தெரியவில்லை. வடக்கு மாகாணத்திலே அண்மைய தினங்களில் அபிவிருத்தி செய்கிறோம் என்ற அடிப்படையிலே கல்லொன்றை நாட்டிவிட்டு சென்றிருக்கிறார் எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி. அது மட்டுமல்ல, இன்னும் பல இடங்களுக்கு கொண்டு போய் அவர் எங்களுடைய நாட்டை வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்வதாக கூடி சென்றிருக்கிறார். அதிலே உங்களுக்கு முக்கியமான ஒரு விடயத்தை செய்யணும். கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்தை கொண்டு வந்த நீங்கள் இந்த நாட்டிலே வடக்கு மாகாணத்தில் அரசாங்க அதிபராக இருக்கக்கூடிய மானா பிரதீபன் என்பவர் மாபெரும் கள்ளன் என்று நீங்களே நியமித்த ஆளுநர் அடித்த கடிதத்தை இந்த பாராளுமன்றத்துக்கு நான் சமர்ப்பித்திருக்கிறேன். சோ எந்த அடிப்படையிலே உங்களுடைய ஆளுநர் உங்களுடைய அரசாங்க அதிபரை சொல்லுகிறார் கள்ளன் என்று ஒரு கடிதம் மூலம் அவரை வெளியேற்ற சொல்லி சொல்லுகிறார். அந்த கடிதத்தை கூட இன்று வரைக்கும் நீங்கள் நடைமுறைப்படுத்தவில்லை. இந்த அடிப்படையிலே போன முறை பட்ஜெட்டிலே எங்களுக்கு மாபெரும் பிச்சை தந்தது. எங்களுடைய இனம் என்ன பிரச்சனை சொன்னால், நான் இந்த பாராளுமன்றத்துக்கு ஒருபோதுமே தேசியம் கதைத்து இந்த பாராளுமன்றத்துக்கு வந்தவன் அல்ல. நான் தேசத்தினுடைய விடுதலைக்காக போராடியவர்கள், எங்களுடைய உயிர் மூச்சு, அதை கதைக்க வேண்டிய தேவை இல்லை. இந்த மக்களுடைய அபிவிருத்தி, இந்த மக்களுடைய சுகாதாரம், இந்த மக்களுடைய கல்வி, இந்த மக்களுடைய அன்றாட வாழ்க்கை, இந்த மக்களுடைய பாதை பயணங்கள், இவை மிகவும் அடிப்படையானவை. அடிப்படையான ஒன்று ஒரு சமூகத்துக்கு இருக்கின்ற போதுதான் இந்த நாட்டிலே தாம் சுயநிர்ணயமாக வாழ வேண்டிய ஒரு எண்ணத்துக்கு மக்கள் அந்த தள்ளப்படுவார்கள். தங்களுடைய அரசாங்கம் இப்ப என்ன செய்கிறது என்றால், இந்த அடிப்படையான விடயங்களை பிச்சை போடுவது போன்று பெரிய விடயமாக அண்மைய தினங்களில் ஐயாயிரம் மில்லியன் வடக்குக்கு பாதைக்கு, அதே நேரத்தில் ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியன் வட்டுவாகல்ல எல்லாம் கற்கள் நடப்பட்டிருக்கிறது. மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடந்த உங்களுடைய பட்ஜெட் ஸ்பீச் இன்றைக்கு செப்டம்பர் மாதம் ஐந்தாறு மாதங்கள் போய் இப்போதுதான் வந்து கற்கள் நடப்பட்டிருக்கிறீர்கள். இன்னும் ரெண்டு மாதங்களிலே உங்களுடைய இந்த வருடத்துக்கான பட்ஜெட் முடிந்துவிடும். ஆகவே என்ன அடிப்படையில் இந்த எங்களுக்கு ஒதுக்கிய பணத்தை நீங்கள் பாவித்தீர்கள் என்பது ஒரு மாபெரும் ஒரு ஒரு பிக்காளித்தனம். இதை சொல்லுவார்கள் பிக்காளித்தனம் என்று. பொய் சொல்லுவது என்பது வேறை, ஒரு ஒரு இனத்தை ஏமாற்றுவது என்பது வேறை. ஆனால் பொருளாதாரத்திலையும் கல்வியும் ஒரு காலத்திலே சிறந்து இயங்கிய தமிழீழ விடுதலை இயக்கம் இருக்கின்ற போது நீங்கள் எங்கள் கழுத்தை நெரிக்கின்ற காலங்களில் கூட நாங்கள் பொறுமைய மேம்பாட்டு கழகம் வைத்து எங்களை
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙන්නේ.
நன்றி அம்மா, எங்களுடைய கழுத்தை நெரிக்கின்ற போது கூட நாங்கள் எங்களுடைய சுயாட்சியாக வாழ்ந்த ஒரு இனம். எங்களுடைய இனத்தை நீங்கள் திட்டமிட்ட ரீதியில ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் உட்பட அனைவரும், நான் நினைக்கிறேன் என்னுடைய வாய்களில் இருந்து எங்களுடைய சக கட்சிகளையும் எங்களுடைய சக அரசியல் கட்சிகளையும் வசைபாடுகின்ற கடைசி வசனம் நான் என்னுடைய திலீபன் அண்ணாவினுடைய இந்த நாட்களிலே பதினெண்டு நாட்கள் அவன் உணவும் நீரும் இல்லாமல் இருந்த இறந்ததற்காக நான் இன்று ஒரு முடிவெடுத்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலிருந்து என்னுடைய தமிழ் சக கட்சிகள் பற்றிய எந்த வசனங்களையும் எந்த கருத்துக்களையும் சொல்ல போவதில்லை. நான் அவரோடு ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு ஆசைப்படுகிறேன். காரணம், காலம் காலமாக முப்பத்தைந்து முப்பத்தெட்டு வருட போரிலே அழிந்த இனம் இப்போது உங்களை போன்ற ஒரு அரசாங்கம் பிச்சை போடுகின்றோம் என்ற ஒரு அடிப்படையில் போடுகின்ற பிச்சைகளை ஏமாந்து ஏமாறுகிறது. அதற்கு முக்கியமான காரணம் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளுக்கு இடையில் இல்லை இல்லாத ஒற்றுமை இல்லாத ஒரு தன்மை. ஆகவே நான் இன்றைய தினம் நினைத்திருக்கிறேன், எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் யாரையுமே நாம் வசைபாடுவதாக இல்லை. அவர்களுடன் சேர்ந்து இந்த அரசாங்கத்துக்கு ஒரு ப்ரெஷர், ஒரு எதிர்க்கட்சியில் இருக்கும்போது எல்லாரும் கேட்பார்கள், என்ன செய்திருக்கிறீர்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று. எதிர்க்கட்சியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அண்மைய தினங்களில் இன்றைய நான் பார்த்தேன், இலங்கையில் உள்ள சகல பல்கலைக்கழகங்களும் அபிவிருத்தி செய்யப்பட போவதாக கேபினெட் முடிவு இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விக்ரமாராய்ச்சி யூனிவர்சிட்டி சம்பந்தமாக நான் சிங்களத்திலே போட்ட பதிவுகளுக்கு ஒரு மாதத்துக்குள்ளே விடை வந்திருக்கிறது. ஆகவே ஒரு எதிர்க்கட்சியில் இருக்கின்ற எனக்கு, என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வடக்கு மாநிலத்தினுடைய அபிவிருத்தி முக்கியம். சில அல்லக்கைகள் சொல்வது போன்று நாங்கள் தேசியம் கதைத்து இனத்தை அழிப்பதற்கு தயாராக இல்லை. தேசியம் எங்களுடைய உயிர் மீச்சு, தீபன் எங்களுடைய உறவு, எங்களுடைய எங்க எங்களுக்காக மரணித்து கொண்ட உறவு. ஆகவே அவருக்காக இன்றைய தினத்திலே நான் ஒரு முடிவை எடுத்திருக்கிறேன். இனிமேரும் காலங்களிலே தமிழ் மக்கள் தமிழ் கட்சிகளுடன் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நாங்கள் தமிழர் என்பதை இவரகமா நாங்கள் தமிழர் என்பதை நாங்கள் கட்டாயம் சிந்தித்து ஒரு ஒற்றுமையான பயணத்திலே நாங்கள் தமிழர் என்ற ஒரு ஒற்றுமைத்தனத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதையும், அதே நேரத்திலே இந்த சொல்லுகின்ற விடயங்களை தயவு செய்யுங்கள்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
ஒரு கல்லை மட்டும் ஏமாத்தார்கள், ஏமாத்த வைத்து ஏமாத்தாதீர்கள். இன்றைய தினம் மண்டதீவிலே மிகப்பெரிய ஆயுதங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே கிரவுண்டிலே அங்கே நீங்கள் என்ன தோண்டி பாருங்கள், எங்களுடைய செம்மணி போன்று ஆயிரம் ஆயிரம் எலும்புக்கூடுகள் வரும். மிக கவலையுடன் திலீபன் அண்ணாவினுடைய இந்த நாளை நினைவு கொண்டு என்னுடைய கர உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.